ஏசியன் கப் பாத்தீங்கன்னா இன்னைக்கு தொடங்க இருக்கு. இந்திய அணி மீண்டும் கோப்பையை வெல்லுமா? ஸ்குவாடு எப்படி அமைய போகுது? சஞ்சு சாம்சனுக்கு இடம் கிடைக்குமா? எப்படிப்பட்ட ஸ்குவாடோட பாத்தீங்கன்னா மோத போறாங்க? யாரு இந்திய அணிக்கு த்ரெட்டா இருக்க போறாங்க? எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, ஆனா லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா தான் இந்த வீடியோ பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் ஆகும். நம்ம கிரிக்கெட் அப்டேட் தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அது உங்களுக்கு பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு லைக் பண்ணி வச்சுக்கிட்டா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஐபிஎல்க்கெல்லாம் வேற லெவல்ல சப்போர்ட் கொடுத்துட்டு இருந்தீங்க, இப்போ கொஞ்சம் கம்மியாவே இருக்கு. சரி, நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது ஏசியன் கப் வந்து இன்னைக்கு தொடங்க இருக்கு. ஆனா இந்திய அணியோட மேட்ச் வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு தான் வந்து விளையாட இருக்காங்க UAE கூட துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்துல. இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம ஆப்கானிஸ்தானோட கேம் இருக்கு. அவங்க தான் இருக்கிறதுலே த்ரெட்டா இருப்பாங்க அப்படின்ற மாதிரியே தோணுது. ஏன்னா நம்ம தலைமை சொல்லவே தேவையில்ல, ரஷீத் கான் அவரோட தலைமையில தான் இருக்கு. உமார் சாயா இருக்கட்டும், அப்புறமேட்டு முஸ்தபிசுர் ரஹ்மான் வந்து பாத்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ்ல இருந்தாரு, கடைசியில விளையாட முடியாம போயிருந்துச்சு. அந்த மாதிரி கரீம் ஜன்னத் இருக்காரு. அவர் வந்து நம்ம இதுல ஜிடி டீம்ல பார்த்தோம், அந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ண முடியல. அப்படி இருக்கும்போது நிறைய ஒரு நல்ல பிளேயர்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்ல இருக்காங்க. ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்க அப்படின்னா என்னப்பா இப்படி பட்டு பட்டுன்னு வராங்களே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்பெல்லாம் பட்டு பட்டுன்னு சோழியே முடிக்கிறாங்க. அப்படி ஒரு ஒரு மேட்சை கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து எல்லாருமே கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா வந்து குரூப் 4 ஸ்டேஜ்ல வந்து இந்திய அணிக்கு வந்து ஒரு த்ரெட்டா இருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்து இருந்ததா பார்க்கணும். இந்திய அணி நாளைக்கு வந்து விளையாட போறாங்க. லெப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ற மைக் லெசி அப்படின்ற மாதிரி கண்டிப்பாவே ஜெயிச்சிருவாங்க. இந்த முறையும் பாத்தீங்கன்னா நடப்பு சாம்பியனான இந்திய அணி தான் வந்து கோப்பையை வெல்லும் அப்படின்ற மாதிரி வந்து எல்லாராலும் கணிக்கப்பட்டிருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் எல்லா டீமே பாருங்க, ஸ்ரீலங்காவா இருக்கட்டும் பாகிஸ்தானா இருக்கட்டும், எல்லா டீமே பார்க்கும்போது ஒரு ஜாம்பவான் பிளேயர்ஸ் வந்து இப்ப பாகிஸ்தான்ல இல்ல. இப்ப ஸ்ரீலங்கா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அங்கேயும் ஜாம்பவான் பிளேயர்ஸ் யாருமே இல்ல, நம்மள்ட்ட இல்ல. ஆனா யங் பிள்ளைங்களை வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஷார்ப்பா வந்து சிவி செதுக்கி வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து இந்திய அணி பொறுத்த வரைக்கும் யங் டீமே போதும் அப்படின்ற மாதிரி இருக்கு. இது பத்தாவது வரைக்கும் வந்து சுப்மன் கில்ல வந்து வைஸ் கேப்டனா விட்டு வந்து பாத்தீங்கன்னா உள்ளயுமே களத்திலயுமே இறக்கியிருக்காங்க. ஒரு சைடு என்ன சொல்லப்படுது அப்படின்னா ஸ்குவாட்ல வந்து 2-3 ஸ்பின்னரோட இறங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி பேசப்படுது. ஹர்ஷ்தீப் சிங்க்கு வாய்ப்பு கீப்பு கிடைக்குமா இல்லையா? என்னை வந்து இதுக்குமே கூட்டு போய் சும்மா உட்கார வச்சிருந்தீங்க, அதே மாதிரிதான் குல்தீப்பையும் சும்மா உட்கார வச்சிருந்தீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சஞ்சுக்கு வேற இன்ஜுரி அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின்மே இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம கௌதம் கம்பீர் வந்து அவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசி ஏதோ பேசி போட்டிருக்காப்ல. அதனால வந்து அதுவுமே நம்ம பார்க்கப்படுது. UAE மேட்சை பொறுத்தளவு என்னை பொறுத்த வரைக்கும் சஞ்சுவே கூட இறக்கலாம் அப்படின்ற மாதிரி கூட உங்களுக்கு தோணலாம். நம்ம சொல்ல முடியாது, யாரு வேணா இறக்கிடலாம். பூம்ரா கூட வெளியில உட்கார வச்சு ஹர்ஷ்தீப் நீ கூட வெளில உட்காரு, நம்ம பயலு ராணா இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் சொல்றதுக்கு வாய்ப்புகள் கூட அதிகமாவே இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் ஒரு ஸ்குவாட் சொல்றேன், அவங்களோட ஸ்குவாட் எப்படி இருக்கும் அதை பத்தி நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் அவங்களோட ஸ்குவாட் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். ஓப்பனிங் கண்டிப்பாவே வந்து அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் ஓப்பன் பண்ணுவாரு. ஒன் டவுன் பாத்தீங்கன்னா நம்ம வந்து திலக் வர்மா, அப்புறமேட்டு கேப்டன் வந்து பாத்தீங்கன்னா சூரியகுமார், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா ஜித்தேஷ் சர்மா, அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா, அக்ஷர் பட்டேல் இவங்களோட பேட்டிங் லைனப் இருக்கும். அதன் பிறகு பாத்தீங்கன்னா குல்தீப் வந்து கண்டிப்பாவே உள்ள கொண்டு வராங்க. வருண்மே செம்ம ஃபார்ம்ல இருக்காரு. அதுக்கப்புறமேட்டு நம்ம பூம்ரா, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல வந்து ஹர்ஷித் ராணா கூட உள்ள இறக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரி ஒரு காம்பினேஷன்ல வந்து அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க. சஞ்சு வந்து கட் பண்ற மாதிரி கூட போகலாம். ஆனா என்னைய பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்குவாட் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னா, ஓப்பனிங் அபிஷேக் சர்மா, அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம சுப்மன் கில் தான் இது பண்ணணும். நல்லா தான் ஃபார்ம்ல தான் இருக்காரு. என்னதான் கிரிட்டிசிசம் அதெல்லாம் தூர வச்சுட்டு பாத்தீங்கன்னா நல்லாவே ஓப்பனிங் பண்ணி ஐபிஎல் எல்லாம் பார்த்துருக்கோம். 1500 ரன் இவங்க ஒத்தாளா நின்று பாத்தீங்கன்னா இவங்க காம்பினேஷன் போட்டு அடிச்சிட்டு இருந்தாங்க. அதனால வந்து கண்டிப்பா நல்லாவே பண்ணுவாரு. அபிஷேக்கும் ரேங்கிங் நம்பர் 1ல எங்கேயோ போயிட்டு இருக்கு. திலக்கும் சொல்லவே இல்லை, வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு. இவங்க 3 பேர் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங்ல இருக்கிறனால செம்ம ஒரு காம்பினேஷனா இருக்கும். அதனால நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமேட்டு நம்ம வந்து சூரியகுமார் யாதவ், அதன் பிறகு வந்து ஜித்தேஷ் சர்மாவை கூட இறக்கலாம், செம்மையா இருக்கும். ஏன்னா வந்து ஐபிஎல்ல வந்து ஒரு டீம் கோப்பையே அடிக்காது, அவ்வளவுதான்டா அப்படின்னு சொன்னப்ப இருங்க வாய் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஒரு சில கேப்டன்சியும் பண்ணி பாத்தீங்கன்னா நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணியிருந்தாரு. விக்கெட் கீப்பிங் நல்லாவே பண்றாரு. ஜித்தேஷ் சர்மா கூட இருக்கலாம். அப்புறமேட்டு அக்ஷர் பட்டேல், அப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா அவரோட பேட்டிங் வந்து சூப்பராகவே இருக்கும். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா நம்ம பூம்ரா அவர்கள், குல்தீப், அப்புறமேட்டு ஹர்ஷ்தீப், அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா வருண், இந்த காம்பினேஷனே போடலாம். சப்போஸ் வருண் கூட வேணாம், இன்னொரு பேட்டிங் உண்டு வந்து இன்னொரு ஒரு ஆல்ரவுண்டர் வேணும். ஆல்ரெடி 2 ஆல்ரவுண்டர் இருக்காங்க, இன்னொரு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா என்னோட சாய்ஸ் வந்து சிவம் துபே பேட்டிங் ஓரளவு கான்ட்ரிபியூட் பண்ணுவாரு. பவுலிங் பாத்தீங்கன்னா பால் அவரை வச்சு ஒரு 4-5 2-3 ஓவர் ஓட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்ட் பவுலிங் பொறுத்த வரைக்கும் ஒரு 12 ஓவர் 10 ஓவருக்கு மேல கொண்டு போயிருவாங்க. ஸ்பின்னை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா குல்தீபா இருக்கட்டும், வருணா இருக்கட்டும், நம்ம அக்ஷர் பட்டேலா இருக்கட்டும், இவங்கள்ட்ட ஒரு 8 ஓவர் கிட்ட அப்படி இப்படின்னு ஓட்டி வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. பேட்டிங் லைனப்பும் செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு, பவுலிங்கும் சொல்லவே தேவையில்ல, செம்ம ஸ்ட்ராங்கா இருக்கு. அதனால வந்து ஷோர் ஷார்ட்டா பாத்தீங்கன்னா இந்த 3 லீக் மேட்ச்லயுமே ஜெயிச்சிருவாங்க. சூப்பர் 4 போனாலும் பாத்தீங்கன்னா கண்டிப்பாவே அங்க ஒரு 3 மேட்ச் இருக்கும், அங்கேயுமே ஜெயிச்சு ஃபைனல் போயிட்டு கண்டிப்பா கோப்பை அடிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. நான் இந்த மேட்ச் ஆரம்பிக்கிறது முன்னாடி இப்பயே நான் சொல்லிடுறேன், நான் எல்லாரும் சொன்ன பிறகு நீங்க சொல்றீங்க அப்படின்னு சொல்லி இப்பயே நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் இந்திய அணியும் ஆப்கானிஸ்தானும் ஃபைனல்ல இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. டஃப் ஃபைட் கொடுத்து இந்தியா கண்டிப்பாவே ஜெயிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த அணி வந்து இந்தியாவுக்கு எதிராக விளையாண்டா நல்லா இருக்கும்னு நினைக்கக்கூடிய அணி வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நாளைக்கு தான் வந்து மேட்ச் நடக்க இருக்கு. துபாய் இன்டர்நேஷனல் ஸ்டேடியத்துல வந்து மேட்ச் நடக்க இருக்கு. சஞ்சுவை பத்தி அப்டேட் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து இன்ஜுரி கன்சர்ன் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸ்குவாட்லையும் எடுக்க மாட்டாங்க. ஏன்னா வந்து அவர் வந்தா வந்து ஒன் டவுன் இறங்கி இருக்கணும், இல்லாட்டி ஓப்பனிங் தான் அவர் கண்டிப்பாவே இறங்கி இருக்கணும். அந்த இடத்துல தான் வந்து சுப்மன் கில்ல வந்து உள்ள செட் பண்ணனால கண்டிப்பா ஒரு வாய்ப்புகள் கிடைக்கவே கிடைக்காது. இப்படிதான் நம்ம ஸ்ட்ரே செய்யற வந்து ஏசியன் கப்புக்கு அவரை எடுப்பாங்களா, நீ வெயிட் பண்றா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம். கடைசியில ஏசியன் கப்புக்கும் இல்லாம இப்ப இந்தியா ஏ அணிக்கு வந்து அவர் வந்து கேப்டனா போட்டு இதாச்சும் பண்ணுங்க பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவரை போட்டிருக்காங்க. அதுலயுமே பாத்தீங்கன்னா ருத்ராஜ் இல்ல, பல பேர் வந்து இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ரஜத் பட்டிதார் இல்ல அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. அதனால வந்து என்னை பொறுத்தளவு கண்டிப்பா இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்க நம்மளும் சொல்லிக்கிட்டு இருப்போம், ஒரு சைடு எங்க இருப்போம் சொல்லிக்கிட்டே இருப்போம். பாத்தீங்கன்னா எங்க செலக்டர் டீம் வந்து பாத்தீங்கன்னா அழகா வந்து எடுத்திருப்பாங்க. அதனால வந்து இந்த டைம் வந்து கண்டிப்பா வந்து ஏசியன் கப்ல வந்து கோப்பை எடுக்கும் அந்த மாதிரி ஒரு அணியோட தான் போயிருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.